Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
தன்னுடைய குதூகலத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாம் வீட்லயே குரு இருக்காரு, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லணும் தான் எனக்கு ஆசை. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் போய் குருவோட உட்காந்துருக்காரு, வேற என்ன? ஆஹ் அப்படிலாம் இல்லை. பயங்கரமா செலவு வந்துச்சு போன மாசம், இந்த மாசமா தப்பிப்போமா மாட்டோமா, மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகிறது இந்த ஆவணி மாதம் என்றால் அதிரடியா இருக்க போகுது, அல்டிமேட்டா இருக்க போகுது. சொல்லும் போது நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனால் ஆவணி மாசம் முடியும் போது உங்களுக்கு தெரியும், ஓ ஆமா இல்ல போனா போகுது நல்லா தான் இருக்கு போல, ஒரு வழியா தப்பிச்சிட்டோம்டா சாமி அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டி வந்துடுவீங்க. ஏன்னா மிஸ்டர் இரண்டாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கக்கூடிய பிளானட்டோட சேர்ந்து இரண்டாம் வீட்டு அதிபதி நீயா நானா நீயா நானா நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டே உட்காந்துருந்தாங்க இல்லையா? இருபதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் போ உன் பேச்சுக்கான்னு சொல்லிட்டு கீழே வரப்போறாரு. ஸோ அப்போ குரு தனித்த குரு ரெண்டாம் இடத்துல அமரப்போகிறார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் மேன்மை வரைப்பது. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானத்தை வரவழைக்கக்கூடிய இடம். நான் எப்பயுமே சொல்லிட்டு இருக்கேன், வருமானத்தை இண்டிகேட் பண்ற இடம், குடும்பத்தை இண்டிகேட் பண்ற இடம், தொழிலை இண்டிகேட் பண்ற இடம்லாம் இந்த ரெண்டு ஆறு பத்து இந்த இடங்கள் தான். கிட்டத்தட்ட இந்த இடங்கள் எல்லாமே மிகச்சரியான முறையில் இருக்கு. பத்தில் ஒரு பாவியாவது விரும்பாங்க. சூப்பரா ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு, பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி இருக்க போகிறது, அல்டிமேட்டா இருக்கு. சும்மா சாதாரணமான சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப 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 சூப்பரான அல்டிமேட்டான வெற்றி யாருக்கு காத்திருக்கிறது என்றால் ரிஷபராசிக்காரர்கள் தான் காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். ஆஹ் இது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் ராசிநாதன் ஆஹ் மூன்றாம் இடத்தில் இருத்தல்ன்றது முயற்சிகளை நிறைய மேற்கொள்ள வைக்கும். எப்பயுமே நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லுவேன், ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, ராசிநாதன் மூன்றுல இருக்கிறது, ராசிநாதன் அஞ்சுல இருக்கிறது, ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கிறதெல்லாம் மிகச்சரியான ராஜயோகம் தான். இந்த தடவை ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போகும்போது நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீர்கள், நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். பேசுறதுல வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு இருக்கும். இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு ஒரு தெளிவா இதுதான் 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 பாயிண்ட் பாயிண்டா நீங்க பேச போறீங்க. அதன் மூலமா எதிர்த்தாப்புல இருக்கவங்க அட்ராக்ட், இயல்பாவே ரிஷப் அட்ராக்ட் ஆயிடும், அதை சொல்லவே வேண்டாம். நீங்க சிரிச்சே பேசியே மயக்குவீங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராண்டே அந்த வேலையில சூப்பரா பண்ண போறீங்க. பத்தாவதுக்கு நம்மள் பர்த்டே வேற வருது, கோகுலாஷ்டமி வேற இந்த மாசம் வருது, விநாயகர் சதுர்த்தி வேற இந்த மாசம் வருது. அதனால ஜாலியோ ஜில்கானாவா இருக்கக்கூடிய மாசமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, பாயிண்டா ஒரு அஞ்சு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக உங்களுடைய கடன் அனைத்தும் அடையக்கூடிய மாதமா இருக்கும். யாரெல்லாம் நகை அடமானம் வச்சீங்களோ அவங்கள மீட்டு எடுத்துருவீங்க. ஏன்னா பொன் என்று குறிக்கக்கூடியது சுக்கிரனையும் குறிக்கும், குருவையும் குறிக்கும். ரெண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்துல சுக்கிரன். அப்ப யாருக்கு கிடைக்கும் இந்த ராஜயோகம்? உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பதினோராம் அதிபதி ரெண்டுல உட்கார்றது, ராசிநாதன் போய் மூன்றுல உட்கார்றது, அப்படியே கொடுத்து வச்ச ஆத்மா. சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, வழக்கம் போல கமெண்ட்ல கழுவி தான் ஊத்த போறீங்க. பட் ஸ்டில் பரவாயில்ல.
இந்த தடவை யாரெல்லாம் நகை அடகு வைத்தீர்களோ அவர்களெல்லாம் நகையை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு கண்டிப்பாக உண்டு. ஓகே, பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் வர ஐந்தாம் இடத்துல உட்காருதல் அப்படின்றது, இதை நான் எப்படி தெரியுமா எடுப்பேன்? நிறைய வந்து குலதெய்வத்துடைய ஆசி ரகசியம்தான் பன்னிரெண்டாம் இடம். அப்ப யாருக்கெல்லாம் இது வரைக்கும் குலதெய்வம் தெரியாம இருந்தோ அவர்களெல்லாம் குலதெய்வத்தை அறிவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஏற்கனவே சூரியனோட கேது சேர்ந்து அந்த விஷயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வ கோயிலுக்கு போலாமா, ஏதோ ஒரு மாதிரியே போயிட்டே இருக்கு, திடீர்னு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போவோமா, இல்லை நம்ம குலதெய்வ சாமி இந்த ஊர்ல இருக்கு, நம்ம இருக்கிற ஊர்ல இருக்கு, அங்க போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாமா, இல்லை போலாமான்ற மாதிரி தாட் வரும். ஸோ ஒன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போறது, இல்லை இங்க இருக்கிற குலதெய்வத்தையாவது போய் பார்த்துட்டு வர்றது அப்படின்ற மாதிரி மனசு அப்படியே குலதெய்வத்தோடு சம்பந்தப்படக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்பு இனிதே ஆரம்பம். ஏன்னா சூரியன் நான்காம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துல இருக்காரு. அப்ப குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்ன்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் மேலோங்கக்கூடிய காலகட்டம். மிஸ்டர் கேதுவும் அங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆன்மீகம் சார்ந்து உங்களை ஒரு ஷேக் பண்ணாம இந்த மாதம் வந்து நகர்வதற்கான வாய்ப்பே இல்லை. அதனால கண்டிப்பாக குலதெய்வத்துடைய ஆசி கிடைப்பதற்கான முழு பலனும் யாருக்கு உண்டு என்றால் ரிஷபராசிக்காரர்கள் தான் உண்டு. யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியல அவர்களுக்கெல்லாம் இந்த தடவை தெரிவதற்கான வாய்ப்புமே நிறைய கூடி வருது. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இந்த நான்காம் இடத்தில் கேது, நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலே இருத்தல் அப்படின்றது, நான்காம் இடம்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த அம்மாவோட உடல்நிலை அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். நான்காம் இடம்ல அம்மாவை சார்ந்த விஷயங்கள். அப்ப இது வரைக்கும் தனித்த கேது உட்கார்ந்து அம்மாவோட உடம்பு நிலையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி சூரியன் வரனால வேற டாக்டர் இல்ல வேற மருத்துவம் இல்ல மெடிசன் மூலமாக அம்மாவின் உடல்நிலை சீராகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த தடவை உண்டு. அதே மாதிரி உங்களுடைய நான்காம் இடமே சுகஸ்தானம் தான். ஸோ சுகஸ்தானம் எல்லாம் சீராகக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்கும் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி அலைச்சலாவே இருக்கு, எதுக்கு டென்ஷனா இருக்கேனே தெரியாத அளவுக்கு டென்ஷனா இருக்கேன், சிந்தனையெல்லாம் வேற மாதிரியே இருக்கே. பத்தாவதுக்கு அஞ்சாம் வீட்டுல போய் வேற மிஸ்டர் செவ்வாய் உட்காந்துருக்காரு, நெருப்புடா செய்வேண்டா அப்படின்ற மாதிரியே ஓடி இருப்பீங்க, ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடுன்னு. சில சமயம் அவசரப்பட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டோமோன்ற கூட மாதிரியான தாட்டெல்லாம் ஓடி இருக்கும். ஏன்னா ஸ்பீடா பண்ணும்போது செவ்வாய் எப்பயுமே யோசிக்க மாட்டார், யோசிச்சு முடிச்சுட்டு தான் பண்ணி முடிச்சுட்டு தான் யோசிப்போம். அப்ப செவ்வாய் அந்த இடத்துல இருக்கும்போது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே சிந்தனை. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மனம் எல்லாம் ஐந்தாம் இடம் தான். இப்போ மன ரீதியாக ஏதாவது தப்பா பண்ணிட்டோமோ ரைட்டா பண்ணிட்டோமோன்ற மாதிரி டைலமா ஓடிக்கிட்டே இருந்த காலமெல்லாம் மாறி ஆஃப்டர் இருபதாம் தேதிக்கு அப்புறம் வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு புது தெம்பு பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அப்படியே பார்த்தோன்னா இந்த சூரியன் அப்படியே புதனோட சேர்ந்து அப்படியே கீழே இறங்கி இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து இறங்குவார். எப்போ நம்ம ஆகஸ்ட் மாசம் அப்படியே இறங்கி செப்டம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கெல்லாம் டிரான்சிட் ஆயிடுவார். செவ்வாய் புதனோட சேர்ந்த ஒரு காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கணக்கு பார்த்தோம்னா அப்படியே இறங்கி வரும்போது சூரியன் புதன் கேது சூரியன் புதன் தான் பிஸ்னஸ். பிஸ்னஸ்ல பயங்கரமான டெவலப்மெண்ட், பயங்கரமான முன்னேற்றம் எல்லாமே சூப்பராக இருக்க போது. செப்டம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அல்டிமேட்டான டைம் பீரியட் ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்னதான் சந்திராஷ்டமம் இருந்தால் கூட அது பெருசாக உங்களை எதுவும் பாதிக்க போறதில்ல. அந்த அளவுக்கு மிகச்சரியான யோகமான காலகட்டம் இந்த பீரியட்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, இந்த நான்காம் இடம் தாண்டி இந்த ஐந்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கும்போது பிள்ளைகள் குறித்த சில விஷயங்கள், பிள்ளைங்களுக்கு ஏதாவது செலவு வருது, பிள்ளைங்க ஹெல்த்து சளி பிடிக்கிறது, ஏதாவது புதன் எல்லாமே இந்த கோல்டை இண்டிகேட் பண்றது, மூச்சு விடுறது, சளி பிடிக்கிறது, இந்த த்ரோட்டு பிரச்சனை, இதெல்லாமே இண்டிகேட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் லைட்டா அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணி அதற்கான ஒரு சில மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பையும் நிகழ காத்திருக்கிறது. சும்மா டாக்டருக்கு போய் நூறுரூவா ஃபீஸ் கொடுத்தோம், பேராசிட்டமால் சாப்பிட்டா போல ஒரு ஊசி தான் பிள்ளைக்கு போட வேண்டியிருக்குன்ற மாதிரியான நிகழ்வெல்லாம் ஏற்படலாம். ஸோ குழந்தைங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில். Okay, clear. So அப்படி எப்படி வந்தா ராகுவோட பொசிஷன் அல்டிமேட்டா இருக்கு. பத்தாம் இடத்தில் ராகு பிரம்மாண்ட வெற்றியை தரப்போறோம். இது வரைக்கும் சுக்கிரனோட உட்காந்து குருக்கு சுக்கிரனோட போட்டி போடவே நேரம் சரியா இருக்கும்போது நம்ம எங்க இந்த தடவை தனித்த ராகு தனித்த குரு ரெண்டும் சேர்ந்து பரிபாஷை செய்யும் போது ரெண்டு பத்து இடங்கள்லாம் வழுக்க போயிருது. பத்தாவதுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வேற வக்ரம் ஆயிட்டாரே மேடம், இது வரைக்கும் நல்லா தான் போன மாதிரி நல்லா போச்சுன்னு நினைக்கும் போது திரும்ப அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வேலையில் அப்படித்தான் இருக்க போகுது. எதுக்கு பொய்யெல்லாம் சொல்லி ஏமாத்தணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் வேலையில் கொஞ்சம் பழு இருக்கத்தான் செய்யும். எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் நடக்காம போறதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி வக்கரமா இருக்கும்போது தலைகீழான நிகழ்வுகள் நடக்கும். அப்போ கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு கம்மியான இதை இப்படி எடுத்துக்கலாமா? பத்தாம் இடத்துல சனி வர்றது அப்படின்றது தொழிலிடத்தில் ஒரு ஏதோ ஒரு செக் வச்சாலும் இந்த ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க போகிறது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசிக்காரர்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கணும். யாரோட ஹெல்த்தை? குழந்தைங்களோட ஹெல்த்தை. Okay, first tick. ரெண்டாவது வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்க போகுது, சூப்பர். மூணாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய டேலண்ட்டை வளர்த்துக்க போறீங்க, நிறைய பேரோட ஆதரவு கிடைக்க போகிறது, நிறைய விஐபியோட மீட் பண்ண போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போகுது. இது வந்து ஒரு மூன்றாம் வகை. ஓகே, நான்காம் இடம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்க போகுது. நல்ல டாக்டர் கிடைக்க போறாங்க, நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது, எல்லாம் கிடைக்க போகுது. அஞ்சாவது வருத்தப்பட்டாலும் பிரயோஜனம் இல்லை, முடி கொஞ்சம் கொட்ட போகுது. சூரியன் வேற வந்து உட்காந்துருக்காரு. ஸோ ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து சூரியனோட சேர போறாரு. இந்த ரெண்டாம் இடம் அதே மாதிரி நம்ம ராசிநாதன் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நான் எனக்கு தெரிஞ்சு போன மாசமே கொஞ்சம் தலைவலி ஆரம்பிச்சிருச்சு தான். இப்போ சூரியனோட சேரும்போது கொஞ்சம் முடி கொட்டுறது, முடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இண்டிகேட் ஆகுறது. அடுத்து சூரியன் வீட்டுக்கு சுக்கிரன் போகும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு முடி சார்ந்த விஷயம் இல்லை, புதுசா வந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணலாமா, அந்த ஆயில் யூஸ் பண்ணலாமா, அமேசான் கடையில் போய் வாங்கிட்டு வரலாமான்ற மாதிரிலாம் யோசனை தோணலாம். சரியா? அதனால ஹார்மோன் இன்பேலன்ஸ் வரலாம் கூட்டி கழிச்சு பார்த்தா. கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை கவனம் எதுலன்னா ஆரோக்கியத்துல. ஓகே ஃபைன், மற்ற எல்லாமே அல்டிமேட்டாக நடக்க போகுது. எப்பயும் போல ஜாலியாக ஜில்கானா வருங்க, எல்லாரையும் சந்தோஷமா வச்சுட்டே இருங்க. பெருசாக ஒன்றும் ரிஷபராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய கவலை இல்லை. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிம்மதியாக தூங்க போறீங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு. செப்டம்பர் மாதம் ஒரு மூணு நாலு தேதிக்கு அப்புறமே வந்து புதனோட டிரான்சிட் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மாறிடும். ஸோ ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு அப்புறமே ஒரு தூக்கம் அப்படின்ற நிலையில ஒரு நிம்மதியான தூக்கம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர் வீட்டில் வாட்ச் வாங்க போறீங்களோ, வாங்குனீங்கன்னா சொல்லுங்க. இந்த தடவை நிறைய ரிஷபராசிக்காரங்க வாட்ச் வாங்குறது இல்லை, வாட்சுக்கு ஸ்டாஃப் போடுறது, வாட்ச் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்க படிக்கிற ரிஷபராசிக்கார குழந்தைங்களா இருந்தால் இந்த தடவை எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க. என்ன கொஞ்சம் மேக்ஸு, இந்த புதன்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயமான செவ்வாயெல்லாம் லாங்குவேஜில் பின்ன போறீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த மேக்ஸு சயின்ஸில் மட்டும் கொஞ்சம் அப்படியே மார்க்லாம் கம்மியாக போகுது. மற்றபடி ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, தமிழ், இங்கிலீஷ்லாம் தூள் கலப்ப போறீங்க. ஏன்னா செவ்வாயெல்லாம் இந்த மொழியை, புதனெல்லாம் இந்த மொழியை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். இரண்டாம் வீட்டு அதிபதி போய் அவரோட இரண்டாம் வீட்டில் இருக்கிறது அப்படி, அதுவும் காலபுருஷனோட நான்காம் வீடு வித்தேஸ்தானத்துல இருக்கிறதுன்றதால நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல உங்களை அப்படியே பூம் பண்ண போறீங்க. ப்ரைஸ் வாங்கிட்டு கப்பை குவிக்க போறாங்க பிள்ளைங்க. அதனால பெருசாலாம் ரிஷபராசிக்காரங்க குழந்தைகள் கவலைப்பட்டுக்க வேணாம். இல்லை ரிஷபராசிக்காரங்க நீங்க இருக்கீங்கன்னா உங்க குழந்தைகளும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை நிகழ்த்தி உங்களை ஒரு மகிழ்விக்க போகிறார்கள். ஓகே, நிறைய பேருக்கு வந்து விளையாட்டுத்தனம் அதிகரிக்க போகிறது. இந்த ஸ்போர்ட்ஸ்ல ப்ரைஸ் வாங்கினேன், அதுல ப்ரைஸ் வாங்கினேன், இதுல ப்ரைஸ் வாங்கினேன், ரன்னிங்ல ப்ரைஸ் வாங்கினேன்ற மாதிரி. நான் செவ்வாயெல்லாம் உடல் வலிமை, அது இருக்கிற வீடு புதன் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு வீடு. அப்போ நிறைய பிள்ளைங்க விளையாட்டுத்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால போட்டு படுத்தாதீங்க. இப்போ விளையாடாம எப்போ விளையாடுறது? நம்மளும் அப்படிதான் சொல்லி வளர்த்தாங்க, இப்போ வரைக்கும் விளையாட முடியுதா? நல்லா விட்டுலாம், விளையாண்டுட்டு போறாங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. கொஞ்சம் மூடல் வரப்போதோ, அதை மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. ஸோ வீட்டுக்குள்ள உட்காந்து பேசினாலே பஞ்சாயத்து வருதுன்ற மாதிரி சும்மா சூரியன் கேது இணைவு, சூரியனாலே குடும்பக்காரகன் இல்லையா, கேதுவோடு இணையும் போது கொஞ்சம் குடும்பத்துல சில சில ஊடலை உண்டாக்கலாம். நல்லது தானே, ஊடல் இருந்தால் தானே கூடல் வரும். அதனால கூடல் இருக்கிறது நல்ல விஷயம் தான். பட் அது ரொம்ப பெருசா வக்கீல் வரைக்கும் போகாம பாத்துக்கிறது மகனே மகளே உங்களுடைய சமத்து. அதனால வெள்ளை கர்ச்சீப்பை எப்பயுமே கையில வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த வயது ஒத்தவர்களுக்கு. கிளியர்? ஓகே. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. நான் மேல சொன்ன அத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இந்த வயதுல இருக்கக்கூடிய தசாபுத்தி அந்த பிளான்டரி பொசிஷன்லாம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்க போறீங்க. நான் சொன்ன மாதிரி தூங்காம இருக்கவங்க தூங்க போறீங்க. அம்மாவோட ஹெல்த் சரியா போகுது, உங்களோட ஹெல்த் சரியா போக போகுது, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரியா போக போகுது, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்க போகுது. பெருசா நீங்கள் வந்து கவலைப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. கிளியர்? அறுபது வயதை தாண்டிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரப்போகுது. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு சுகர் எக்கு தப்பா ஏறப்போகுது. பேசிக்காவே நீங்க சுகர் பார்ட்டி தான், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுகர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால மருத்துவத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சாப்பிட்ற டேப்லெட் எக்ஸ்பிரி ஆன மாதிரி டேப்லெட்டை போடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. இது மட்டும் தான் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே. இந்த மாதம் நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு திருப்பதி பெருமாளோட என்ன கனெக்ட் ஆகுது. நிறைய பேர் திருப்பதி கோ பெருமாளோட போறது, திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போறது, திருப்பதி பிரசாதம் உங்ககிட்ட வர்றது, திருப்பதி போட்டோ கிடைக்கிறதுன்ற மாதிரி நிறைய பாலாஜின்ற பேரோட கனெக்ட் ஆகுது. ஆஹ் இல்லை இந்த இந்த பெருமாள் சார்ந்த விஷயங்கள் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகுது. ஸோ பெருசாலாம் கவலைப்பட்டுக்கிறதுக்கே வேண்டாம். நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க போகாட்டி கூட அந்த தெய்வம் உங்களுக்கு அருள் பாவனை செய்யக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் ஆவணி மாதம் இனிது துவங்குகிறது. அதனால பெருசா கவலைப்பட்டுக்கவே வேண்டாம். ஓகே, இந்த மாதம் நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த மாசம் கிளி பார்ப்பீங்க. கிளி பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா உங்க கண்ணுல கிளி படும். நான் பச்சின்லாம் பொதுவாக சொல்ல, இதுதான் பார்க்க போறீங்க. நிறைய கிளி பார்ப்பீங்க, கிளியோட கனெக்ட் ஆக போறீங்க, கிளியோட சத்தத்தை கேட்க போறீங்க. அந்த சத்தம் உங்களுக்குள் ஒரு விதமான மேஜிக்கை பண்ண போகுது. அது ரொம்ப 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 நல்ல அமைப்பா இருக்கு. இரண்டாம் இடத்துல கூடிய இந்த கீச் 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 சத்தம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஓகே, கிளி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே ஆரம்பம்.